Bigg Boss season seven முடிஞ்சு வெளியே வந்த தினேஷ்க்கு அதிர்ச்சி கொடுக்குற விதமாக நடிகை ரட்சிதா ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. அது குறித்து பார்ப்போம். சீரியல் மற்றும் பிக் பாஸ் மூலியமா பிரபலமானவங்க தான் நடிகை ரட்சிதா மகாலட்சுமி. இவங்க தன்னோட நடித்த தினேஷை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணமான கொஞ்ச காலகட்டத்திலே இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வாழ்ந்து வர்றாங்க. இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் செவன்ல தினேஷ்க்கு பங்கேற்கிற ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னோட மனைவியோட மீண்டும் சேர்ந்து வாழப்போகிறேன்னு நம்பிக்கையோட அவர் தெரிவிச்சிட்டு வந்தார். ஆனால் தினேஷுக்கு எதிரான தன்னோட கருத்தை தொடர்ந்து ரட்சிதா சமூக வலைதளங்களில் வச்சுட்டு வந்தாங்க. பிக் பாஸ் வீட்டில் தினேஷ்க்கும் விசித்ராவுக்கும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்துட்டு வந்தது. ரட்சிதா விசித்ராவுக்கு ஆதரவாகவே பதிவுகளை போட்டு வந்தாங்க. இதன் மூலம் தினேஷ் மீதான தன்னோட எதிர்ப்பை ரட்சிதா தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் செவன் முடிவடைந்து தினேஷ் தற்போது வெளியே வந்திருக்காரு. ரட்சிதா தினேஷ்க்கு அதிர்ச்சி கொடுக்க முடியல மீண்டும் ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அந்த பதிவுல தெரிஞ்ச பொண்ணா இருந்தாலும் தெரியாத பொண்ணா இருந்தாலும் கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தாலும் லவ்வரா இருந்தாலும் பாலியல் தொழில் செய்பவரா இருந்தாலும் ஏன் மனைவியா இருந்தாலும் அவங்க நோ சொன்னா நோ தான், நோ மீன்ஸ் நோ, இதை புரிஞ்சா சரி என பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவு தினேஷ்க்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கும்னு ரசிகர்கள் தெரிவித்து வராங்க.